Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் பெரிய வீடியோக்கள் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி தான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த மண்சட்டி வாங்கி யூஸ் பண்ணணும்னு ஆசை. நான் எங்கள் வீட்டுக்காரங்க கிட்ட கேட்டே இருப்பேன். அவங்க நீ உடச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்கல. ஆனாலும் இந்த ஆசை வந்து தீரலை. வாங்கணும் வாங்கணும்னு மைண்டில் யோசிச்சுட்டே இருப்பேன். நேற்று கேட்டேன். அவங்க சரி வா வாங்கி தரேன் அப்படின்ட்டாங்க. நான் கூட போய் நானும் தான் செலெக்ஷன் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொரிக்காஞ்சட்டி மாடல், அது வந்து நல்லா வெயிட்டாக சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு சட்டி வாங்கினேன். இது வந்து 3/4 கிலோ அளவுக்கு மீன் போட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னாங்க. நல்லா வெயிட்டாக சூப்பராக இருந்தது. நான் எப்போவுமே இந்த மண் சட்டிலாம் விலை வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு தான் எங்கள் வீட்டுக்காரங்களை போஸ்ட் பண்ண மாட்டேன். ஆனால் வந்து இந்த சட்டி கையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சட்டி வந்து 60 ரூபா தான். அந்த பொரிக்காஞ்சட்டி மாடல் வந்து 100 ரூபா. அப்புறம் வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி கொளுத்தி வைக்கிறதுக்காக ஒரு இது வாங்கியிருந்தேன். நிறைய மாடல் இருந்தது. நான் எனக்கு இந்த மாடல் தான் பிடிச்சிருந்து அதனால் இது வாங்கியிருந்தேன். இதுவுமே சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து ஒரு பெரிய அகல் விளக்கு ஒன்று வாங்கியிருந்தேன். அதுவுமே நல்லா இருந்தது. ரெண்டும் சேர்த்து 40 ரூபா தான். இந்த ரேட்லாம் பரவாயில்லையான்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர்லலாம் மண் சட்டி விலை எப்படின்னு சொல்லுங்கள். இந்த மண் சட்டி பழக்கிறதுக்கு வந்து நம்ம யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கோம். இருந்தாலும் கடைக்காரங்க கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஃபஸ்ட்டு அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வைக்கணுமா, அப்புறம் அரிசி வடிக்கிற தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். நான் அடுப்பில் வைக்கணுமா கொதிக்க வைக்கணுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை, இங்கே ஊற வச்சா போதும், 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி தூர ஊற்றிட்டு கவுத்தி போட்டுறணுமா ஃபஸ்ட் நாள். 2 நாளும் அப்படியே செஞ்சிட்டோம்னா 2 நாள் யூஸ் பண்ணிடலாம் நாங்கள்.